Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
திருமணமான ஒரு பெண் இன்னொருவருடன் வசித்து வருகிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் தன்னை கல்யாணம் செய்த அந்த பர்டிகுலர் ஹஸ்பண்ட் கிட்ட பராமரிப்பு தொகை வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த சூழ்நிலையில் என்ன மாதிரியான செயல் வந்து நடந்திருக்கும்ன்றத ஒரு உதாரணமான ஒரு வழக்கில் வந்து பார்க்கலாம். இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. அந்த வழக்கில் பிட்டிஷனர் சைடில் என்ன மாதிரியான கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க, ஆப்போசிட் பார்ட்டியான கணவர் என்ன சொல்கிறாரு, அந்த இந்த வழக்கு மேல்முறையீடு வந்திருக்கு. ஸோ அந்த மேல்முறையீடில் அந்த கணவர் வந்து என்ன குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு, ஸோ ஃபைனலாக ஜட்ஜ் வந்து என்ன அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க, இந்த வழக்குக்கு என்ன மாதிரியான தீர்ப்பு வந்து கிடச்சிருக்குன்றத பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து இந்த மனைவி வந்து அவங்க கணவரும் இந்த மனைவியும் வந்து திருமணம் செய்து வீட்டில் வாழ்ந்துட்டு வராங்க. ஸோ கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் இந்த பர்டிகுலர் மனைவி வேறு ஒருவருடன் பழக்கம் ஏற்பட்டு அவரோட வாழ்ந்துட்டு வராங்க. இந்த நிலையில் வந்து இந்த ஹஸ்பண்டுக்கு தெரிய வந்து அவங்கள வீட்டை விட்டு வெளில அனுப்புகிறாங்க. ஸோ இவங்க ஸ்டில் வந்து அந்த கணவருடன் இருந்துட்டு வரும்போது தனக்கு வந்து ஜீவனாம்சம் வேணும், தனக்கு வந்து பராமரிப்பு தொகை வேணும்னு சொல்லி அவர் மேலே வந்து டிவி வழக்கு தொடர்றாங்க. ஸோ டொமஸ்டிக் வயலேஷன் ஆக்டில் பிரிவு 12 அண்ட் then 18, 19, 20 கீழே அவர் மேலே வந்து வழக்கு தொடர்றாங்க. இதில் 18 கீழே தனக்கு வந்து பாதுகாப்பு ஆணை வந்து தேவை, 19 கீழ் குடியிருப்பு ஆணை வந்து எனக்கு வேணும், அண்ட் then வந்து பிரிவு 20 கீழ் தனக்கு வந்து மாதம் வந்து 3000 ரூபாய் பணம் வேணும், இழப்பீடாக 25,000 ரூபாய் பணம் வேணும்னு சொல்லி இந்த பெட்டிஷனில் இந்த கோரிக்கைகள் எல்லாமே வைத்து மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ஃபஸ்ட்டு வந்து இந்த வழக்கு வந்து முன்னிலைப்படுத்துகிறாங்க. அப்போ இந்த மனைவி வந்து இந்த கேள்விகள் எல்லாமே கேட்டிருக்காங்க. ஆப்போசிட் பார்ட்டியான அந்த கணவர்கிட்ட இந்த விசாரணை எல்லாம் நடக்கப்படுது. ஸோ ஃபைனலாக வந்து இந்த மெஜிஸ்ட்ரேட் வந்து இந்த உத்தரவு என்ன பிறப்பிக்கிறாருன்னா, அவங்களுக்கு பராமரிப்பு தொகை மாதம் வந்து 1000 ரூபாய் வழங்கணும், வீட்டு வாடகைக்காக 1500 ரூபாய், அண்ட் then வந்து இழப்பீடாக 5000 ரூபாய். ஸோ இந்த மொத்தம் வந்து இந்த 7500 ரூபாய் வந்து மாதம் மாதம் வழங்கணும் இந்த கணவர் சொல்லி மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. ஸோ இந்த உத்தரவை எதிர்த்து அந்த கணவர் வந்து அமர்வு நீதிமன்றம் செஷன்ஸ் கோர்ட்டுக்கு வந்து பிரிவு டிவி ஆக்ட் பிரிவு 29 கீழ் செக்ஷன்ஸ் 29 இந்த வழக்கை வந்து மேல்முறையீடு செய்கிறாரு.
அப்போது செஷன்ஸ் கோர்ட்டில் என்ன பண்ணுறாங்க, திரும்பவும் இந்த வழக்கு விசாரணை வரும்பொழுது இந்த மனைவி வந்து இன்னொருவருடன் வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த பராமரிப்பு தொகை எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி அந்த உத்தரவு வந்து, அது மெஜிஸ்ட்ரேட் பிறப்பித்த உத்தரவை வந்து ரத்து செய்கிறாங்க. இந்த ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, இந்த உத்தரவை ரத்து செஞ்சதுனால அதை எதிர்த்து உயர்நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை வந்து கொண்டு வராங்க. அப்போ உயர்நீதிமன்றத்தில் திரு நீதியரசர் ராஜேந்திர பாதாமிகர் ஆகியோர் கொண்ட அமர்வு நீதிபதி அவர்கள் இந்த கேஸை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க. ஸோ அப்போது அந்த விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிபதி உயர்நீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ மனுதாரராக ஒய்ஃப் வந்து வராங்க. ஏன்னா செஷன்ஸ் கோர்ட்டில் ஏற்கனவே அந்த மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் கொடுத்த உத்தரவை வந்து ரிஜெக்ட் பண்ணதுனால இப்போ மனுதாரராக அந்த ஒய்ஃப் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு வராங்க. இப்போ அவங்க கணவர் வந்து இந்த பணத்தெல்லாம் எனக்கு கொடுக்கணும், ஏன்னா நான் வந்து ஸ்டில் வந்து இவர் தான் என்னோடய ஹஸ்பண்ட், ஸோ நான் வாழ்கிறதுக்கு எனக்கு வந்து வசதி வேணும், அதனால் வந்து எனக்கு 25,000 ரூபாய் மாதம் வந்து எனக்கு பணம் வேணும் இழப்பீடு தொகையாக, அண்ட் then வீட்டு வாடகையாக 3,000 ரூபாய், இதெல்லாம் எனக்கு வந்து வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. மேலும் வந்து எனக்கு உத்தரவாதம் வேணும், எனக்கு வந்து ப்ரொடெக்ஷன் வேணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து கேட்கப்படுது. அப்போ நீதியரசர் வந்து ஒன் பை ஒன்னாக அந்த அப்சர்வேஷன் கொண்டு வராரு. ஸோ இவங்க நெய்பருடன் அவங்க இன்னொருத்தருடன் வாழ்ந்து வரத்துக்கான ஆதாரம் இந்த கணவர் வந்து கொண்டு வராரு. So voice record, video evidence, and then வந்து சாட்சிகளும் வந்து கொண்டு வராரு. அப்போது இந்த சாட்சிகளை விசாரிக்கும் போது நீதிபதி அவர்கள் சாட்சிகள் கிளியராக சொல்கிறாங்க, இவங்க வேற ஒருத்தரோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில வந்து இந்த ஹஸ்பண்ட் வந்து எந்த தவறுமே செய்யலை, இவருக்கு ப்ராப்பராக எல்லாமே செஞ்சும் அவங்க வந்து இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படின்றத இவங்க மேற்கோள் காட்டும்போது சாட்சிகள், ஆதாரங்கள், ஆடியோக்கள் எல்லாமே நீதிபதி அவர்கள் கேட்டு, ஸோ மனைவி வந்து நேர்மையாக இல்லாத போது அவங்க கணவர்கிட்ட ஜீவனாம்சம் கேட்கறதுக்கு எந்த உரிமையும் அவங்களுக்கு கிடையாது. ஸோ ஆல்ரெடி மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் அவங்க வந்து தவறு செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கு அந்த அமௌண்ட்டே கூட அவங்க சேங்ஷன் பண்ணியிருக்கக்கூடாது. மேலும் வந்து செஷன் கோர்ட்டில் வந்து ப்ராப்பராக விசாரித்து வாய் வழியாக கொடுக்கப்பட்ட சாட்சிகள், ஆவணங்கள், ரெக்கார்ட்ஸ் வேற வேறு அவங்க கொண்டு வந்த இந்த டாக்குமெண்டேஷன், எலக்ட்ரானிக் ரெக்கார்ட்ஸ், இதை பரிசீலனை செய்யும் போது செஷன்ஸ் கோர்ட் கரெக்டான தீர்ப்பு வந்து அந்த கணவருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தீர்ப்பையே வந்து திரும்பவும் உயர்நீதிமன்றம் அந்த தீர்ப்பை ஊர்ஜிதப்படுத்தி இந்த வழக்கை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒருவர் வந்து ஒரு திருமணமான நபர் வேறொருவரோட வசித்து வராங்கன்னு சொன்னால் அந்த மனைவிக்கு கண்டிப்பாக வந்து அந்த பராமரிப்பு கேட்கறதுக்கு உரிமை கிடையாதுன்ற இந்த தீர்ப்பு மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். வேறு எதுனாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.